இந்த நாளிலும் கூட நம்ம வாசித்த பகுதிகளிலிருந்து சில காரியங்களை பார்க்கலாம். யோசுவா 17, 18 மற்றும் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல கூட பார்த்தோம்னா நேற்றைய தினத்துல நம்ம வந்து அக்சால பார்த்தோம். அவங்க வந்து தன்னுடைய தகப்பன் காலேபிடத்திலிருந்து சில நிலங்களை வந்து கேட்டாங்க. அவங்க எவ்வளோ ஞானமா போய் அந்த நிலங்களை, எனக்கு வந்து வறட்சியான நிலங்களை தந்தீங்க, நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை தர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கணவன் ஒத்னியல்கிட்ட ஒரு பெர்மிஷனு கேட்டு நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டு வந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளுகிறாங்க. இன்றைக்கும் கூட நாம சில பெண்களை பார்க்கலாம். அவங்க யாருன்னா, அதாவது மனாசே யோசேப்பினுடைய பிள்ளைகள் வந்து 2 பேர், மனாசே, எப்பிராயீம். அந்த மனாசேயினுடைய பையன் மாகீர் வந்து யுத்த மனுஷனா இருக்கிறார் அவரு. ஸோ அதனால அவர் பலசாலியாக இருக்கிறதுனால பாசானும் கீலேயாத் அப்படின்றதும் அவங்களுக்கு கிடைக்குது. கீலேயாத்தின் பிசின் தைலம் அப்படின்லாம் பல இடங்கள்ல வரும்ல, பாசானின் பலத்த எருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதத்துல எல்லாம் வரும். ஸோ அப்படிப்பட்ட அங்க வந்து பயங்கர பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க, பெரியவர்கள்லாம் பலசாலிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் துரத்தி இந்த மாகீர் என்றவர் யுத்த மனுஷன், யுத்த மனுஷன், யுத்தத்துக்கு கொஞ்சம் கூட அஞ்சாதவர். இதுல வருகிற மாம்சீகமான காரியங்களை நம்ம ஆவிக்குரிய காரியங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஆவிக்குரிய யுத்தம் பண்றதுல வல்லவர்களாக இருக்கும்போது எவ்வளோ பலசாலிகளாக நம்முடைய ஆசீர்வாதத்தை யார் சுருட்டி வச்சிருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியா அதை அவர்களிடத்திலிருந்து பிடுங்கி எடுத்துக்கொள்ள முடியும். ஆமேன், ஆமேன். இந்த 3ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கிலேயாத்தின் குமாரனாகிய எப்போரின் மகன் செலப்பியாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர் இல்லை. இதை நீங்க என்ன ஜென்ரேஷன் சொல்லிட்டு நீங்க பார்க்கும்போது மனாசேயினுடைய எள்ளு பேரன் அப்படி வர்றாரு. சரியா? அந்த கொள்ளு பேரன் எள்ளு பேரன் சொல்லுவாங்களா, அந்த எள்ளு பேரன் அவர் பேர் தான் செலோப்பியாத். அவருக்கு வந்து அந்த செலோப்பியாவுக்கு குமாரர்கள் இல்லை, குமாரத்திகள் தான் இருக்கிறாங்க. அவங்க பேர் என்னன்னு பாருங்களேன். நேத்து வந்து அக்சாள் பார்த்தோம், இன்னைக்கு மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்ஷால், 5 பேர் லேடிஸ் பாருங்க. மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்ஷா அப்படின்னு சொல்லிட்டு 5 பெண்கள் இருக்கிறாங்க. இவங்க நேரா ஜோஷ்வாட்ட போறாங்க. போயிட்டு எல்லாத்தையும் அவங்க சேர்ந்து வராங்கன்னு போட்டிருக்கு. 4ஆம் வசனத்தை பாருங்களேன். அவர்கள் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்பாக சேர்ந்து வந்து எங்கள் சகோதரர் நடுவே எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கும்படி கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டார் என்றார்கள். எங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லி மோசேக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்தாரு, எங்களுக்கு யோசுவாவை நீ கொடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்ட உடனே யோசுவா என்ன பண்றாரு, அவங்க சொன்னபடியே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறாரு. இதுல நம்ம பார்த்தோம்னா அந்த தெளிந்த புத்தியுடைய பெண்களாக இவர்கள் இருப்பதை பார்க்கிறோம். இந்த 5 பேரும் நம்ம வந்து பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாதே, அப்ப நமக்கு ஒண்ணும் இல்லை, இதுப்பா நம்மளாம் லேடிஸா பிறந்துட்டோமே அப்படி சொல்லியெல்லாம் அவங்க ஒதுங்கலை. வாங்க நம்ம போய் கேட்போம்னு சொல்லி சேர்ந்து வந்து கேட்குறாங்க. அதுல அவங்களுடைய ஒற்றுமையை பார்க்கலாம். அதோடு கூட மோசேக்கு சொன்ன காரியங்கள் இவங்களுக்கு தெரியுது பாருங்களேன். அந்த அளவு அவங்க அதை எல்லாத்தையும் மனதில் வைத்தவர்களாக இருக்கிறாங்க. ஞானம் உள்ளவர்களாக, தெளிந்த புத்தி உள்ளவங்களா வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு வேணும், எங்களுக்கு எங்களுடைய சுதந்திரம் வேணும், அற்று போகக்கூடாதுன்னு சொல்லி கேட்கறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரியே அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ நாம் கூட இப்படிப்பட்டவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இதை தான் நம்ம 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது அதுல இருக்கு பாருங்களேன், 11ஆம் வசனத்துல, அந்தப்படியே ஸ்திரீகளும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் எல்லாவற்றிலேயும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கணும், தெளிந்த புத்தி. இந்த தெளிந்த புத்தின்ற விஷயம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு காரியம். எல்லாவற்றிலும் ஒரு தெளிந்த புத்தி. ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துல நடக்குதுன்னா இது எதற்காக, ஒருத்தர் நம்ம குடும்பத்துல இது பண்றாங்கன்னா அது எதற்காக, இல்ல என்ன விஷயம், ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு தெளிந்த புத்தி உடையவர்களாக நம்ம செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் நம்ம தான் நம்ம குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு ஹீரோ ஹீரோயின் மாதிரி. அவங்க நம்மளை தான் பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்க எப்படி செயல்படுகிறாங்க, எப்படி நடத்துறாங்க, உண்மையா இருக்கிறாங்களா, ஒழுக்கமா இருக்கிறாங்களா, உத்தமமா இருக்காங்களா, இவங்க பைபிள்ல சொன்னபடிதான் வாழ்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயதுல என் பையன் அடிக்கடி கேட்பான். அதாவது சில நேரங்கள்ல, அம்மா நீங்க பைபிள்ல இப்படிதானே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்ப ஏன் இப்படி சொல்றீங்க, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல காரியங்களை கேட்பாங்க. நீங்களும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நாம் வந்து சொல்லுவோம், ஆனால் சில நேரங்கள் அதை விட்டு விலகும் போது நம்ம பிள்ளைங்க கரெக்டாக கேட்பாங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் பலமுறை என் பையன் கேட்டிருக்கான். அதுக்கு பிறகு தான் ஐயோ பொய்யே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நான் அவனை திருத்துறதுக்காக என்ன சொன்னேன்னா, நீ உண்மை சொல்லி திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, அடி வாங்கினாலும் பரவாயில்ல, பொய் மட்டும் சொல்லக்கூடாது. அதை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பேன். இப்போவும் நான் சொல்லுவேன் அவன்கிட்ட. அதே மாதிரியே எங்கள் வீட்லேயும் கூட அப்படிதான். ஏதாவது இப்போ ஏடா கூடமா பண்ணிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அதாவது ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ புரோட்டா வாங்கிலாம் சாப்பிடக்கூடாது, அது வெயிட்டோட ரூலு. ஆனால் வந்து வேணும்னே நாங்கள் வேணுமே வாங்கி சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு சொல்லி திட்டு வாங்கிக்குவோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அதை மீறிட்டு சொல்லி திட்டாத வாங்கிக்கலாமே தவிர அதை மறைச்சு மறைச்சு நம்ம செயல்படக்கூடாது அப்படின்றத இப்போ வரைக்கும் அவன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எல்லா விஷயத்திலும் நம்ம உண்மையாக இருக்கணும், எப்பயுமே பொய் மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்றது. இதை என்னை ஹைலைட் பண்ணுறதுக்காக சொல்லலை, தயவுசெய்து அப்படி தப்பாக எடுத்துக்காதீங்க. அதாவது வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு மாடலாக இருக்கணும் அப்படின்றத அதுக்காக நான் சொல்கிறேன். இதில் கூட அந்த கண்காணிப்பை விரும்புகிற நல்ல வேலையை விரும்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்கிறது. கண்காணி அப்படின்னும் போது அந்த ஆலயத்துல வந்து உதவிக்காரர்கள், அவங்க இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க. ஓகே, அதாவது அசிஸ்டன்ட் பாஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி அவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கோயில் குட்டி, ஓகே. அவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. தன் சொந்த குடும்பத்தை நல்லா நடத்தணும், தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவர்களாயும் இருக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ அவங்க தன்னுடைய பிள்ளைகளை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவர்களாக இருக்கணும்னா, நம்ம வந்து நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தா தான் நம்ம பெத்ததும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கும். இல்லைன்னா இப்ப பார்த்து பார்த்து மனசுல வச்சுப்பாங்க. நம்ம அது அவங்க நம்ம கிட்ட சொல்லும் போது, ஏய் சும்மா போ உனக்கெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு வளர்ந்த பிறகு நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தான் தெரியுமா, நான் சின்ன பிள்ளையில பார்த்துட்டே இருந்தேன், சொன்னா திட்டுவீங்கன்னு தான் உங்ககிட்ட சொல்லலை, நீங்க உண்மையா இருந்தீங்களா, நீங்க கரெக்டா இருந்தீங்களான்னு சொல்லி அந்த பிள்ளைங்க தெளிவாக புரிந்து கொள்வார்கள். ஸோ நம்ம வந்து we should be the good model to our family. எல்லா விஷயத்துலையுமே நம்ம அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். அது மாதிரி வந்து நம்ம பிள்ளைகள், அது சின்ன பிள்ளைங்களோ பெரிய பிள்ளைங்களோ, அவங்க வந்து நாம் பைபிள் படிக்கிறத பார்க்கணும், நம்ம ஜெபிக்கிறதையும் அவங்க பார்க்கணும். இந்த காட்சிகளெல்லாம் அவங்க பார்க்க பார்க்க தான் மனசுல பதியும். ஓ, எங்கள் அம்மா இப்படி பைபிள் படிப்பாங்க, எங்கள் அம்மா இப்படி ஜெபம் பண்ணுவாங்க. அதாவது நம்ம ரூமை கதவை சாத்தி ஜெபிக்கிறது இருந்தாலும் கூட அவர்களுக்கு தெரியும்படியும் நம்ம ஜெபிக்கணும். அப்பனாதான், ஏன்னா அவர்களுக்கு ஒரு மாடலா இருக்கும்படியாக ஜெபிக்கணும். சின்ன சின்ன காரியங்களும் நம்ம ஜெபித்து ஜெபித்து, ஒரு தலைவலி வந்தா கூட அம்மாவுக்கு ப்ரேயர் பண்ணு, அப்பாவுக்கு ப்ரேயர் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த சின்ன குழந்தைங்களாகவே அவர்கள் ப்ரேயர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வளர வளர என்ன ஆகும்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்களுக்கு அந்த ப்ரேயர் பண்ணுற பழக்கம் வந்துடும். சின்ன பிள்ளையில விளையாட்டுக்காக நம்ம விளையாட்டுக்காகவும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் அப்படி நம்ம பழக்கும் போது அது அவர்கள் பெரியவர்களாகும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட, சரி நம்மளை எப்படி அம்மா என்ன சொன்னாங்க, அப்பா என்ன சொன்னாங்க, எதுனாலும் ப்ரேயர் பண்ணணும்னு சொன்னாங்க, சரி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்துக்குள்ள அவங்க கற்றுக்கொள்வார்கள். ஸோ நம்ம ரொம்ப கவனமுடையவர்களாக இருக்கணும். இதில் உள்ள சில குணாதிசயங்களை நம்மளும் கூட பெற்றுக்கொள்ளலாம். 8ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அந்தப்படியே உதவிக்காரரும் இருநாக்குள்ளவர்களாயும் மதுபான பிரியராயும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாயும் இல்லாமல் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். பார்த்தீங்களா, விசுவாசத்தோட ரகசியத்தை மனசாட்சியில காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், சுத்த மனசாட்சி உடையவர்களாக இருக்கணும், நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்ற அந்த காரியத்தை தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. இங்க 2ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர் எப்படி இருக்கணும்னா, இதுல அவரை குறித்தும் அந்த உதவிக்காரன்றவர் எப்படி இருக்கணும்னா, அதுக்கும் கூட தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ இந்த தெளிந்த புத்தின்றது பெண்களுக்கும் தேவை, ஆண்களுக்கும் தேவை, எல்லாருக்குமே தேவையானது அந்த தெளிந்த புத்தி. ஓகே, தெளிந்த புத்தினா என்னன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டா பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம வந்து சில காரியங்களுக்காக நம்ம ஜெபித்து கொண்டு இருப்போம். சில சூழ்நிலைகள் வந்து வேற மாதிரி இருக்கும். நமக்குரிய ஆசீர்வாதங்கள் வந்து தடைப்பட்டு போன சூழ்நிலையில கூட இருக்கலாம்.
ஆனா அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சரி எப்ப நடக்குதோ நடக்கட்டும், எப்ப நடக்குதோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. நான் ஆவிக்குரிய விதத்துல இதற்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தேவ பலத்தோடு நம்ம போரிட வேண்டும். இங்க நம்ம பார்த்தோம்னா ஜோஷுவா 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்றாரு, ஆகையால் யோசுவா இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளப் போகிறதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாயிருப்பீர்கள். ஆமென். எந்த மட்டும் நீ அசதியாவே இருப்ப? எவ்வளவு நேரம் அப்படி மங்குன்னு எப்ப சோம்பேறி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கியே. உனக்கு முன்ன உனக்கு கொடுத்துட்டாருன்னு தெரியுதுல, இந்த ஆசீர்வாதம் உனக்குன்னு தெரியுதுல, ஏன் நீ இன்னும் சுதந்திரித்துக்கொள்ள, போய் சுதந்திரித்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. போய் யுத்தம் பண்ண சொல்லி சொல்றாரு. ஆனா அவங்க வந்து அசதியா இருக்கிறாங்கன்றதை இங்கே நம்ம பார்க்கிறோம். நாமும் கூட இன்னைக்கு நம்ம குடும்ப ஆசீர்வாதம், எந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி இன்னும் அசதியா இருக்கிறோம். அது ஒருவேளை ரட்சிப்பா இருக்கலாம், இல்ல சுகமா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையா இருக்கலாம். அது எல்லாம் எங்க நடக்க போகுது அப்படி சொல்லிட்டு நம்ம அசதியா இருக்கிறோமான்றதை குறித்து நம்ம கவனமுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா யோசுவா 17ஆம் அதிகாரத்துல, 18ஆம் அதிகாரத்துல நீங்க பாருங்களேன், 12, 13, நம்ம பார்த்தோம்னா, மனாசே புத்திரர் அந்த பட்டணங்களின் குடிகளை துரத்தி விட கூடாமல் போயிற்று. அதுக்கு முன்னாடி அந்த ஊர் பட்டணங்களுடைய பெயர்கள் வருது. அவங்கள துரத்தி விட கூடாமல் போயிற்று. அவங்க அவ்வளவு தூரம் பலத்து போய் இருந்திருக்காங்க. ஸோ துரத்தி விட கூடாமல் போயிற்று. ஆனா இவங்களோட கர்த்தர் இருக்கிறாரு, ஆனாலும் கூட இவங்களால துரத்தி விட கூடல. அப்பனா அவங்க வந்து கர்த்தரை சார்ந்து கொள்ளவில்லை, சரியா? அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா, கானானியர் அந்த சீமையில் தானே குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள். நாங்க இங்கதான்ப்பா இருப்போம், நாங்க போக மாட்டோம், நீ வேணா சண்டை போட்டு பாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க அவ்வளோ ஸ்டபனா இருக்காங்க. அந்த கானானியர்களை துரத்தி விட முடியாமல் போயிடுச்சு. அடுத்த வசனம் ஒரு செக் இருக்கு பாருங்களேன். இப்ப பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர் பலத்த போதும். இப்ப இஸ்ரவேல் புத்திரர் பலத்துட்டாங்க, கவுண்ட்ல கூடிட்டாங்க, பலத்திலையும் கூடிட்டாங்க. இஸ்ரவேல் புத்திரர் பலத்த போதும் கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல். இதுதான் தப்பு. இப்ப தெம்பு வந்துருச்சு, ஆவிக்குரிய பலன் வந்துருச்சு, நல்லா ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்க தெரியுது இல்ல, எப்படி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது, தேவ பலனை எப்படி பெற்றுக்கொள்வது, நம்மையும் நம்ம குடும்பத்தையும் மற்றவர்களையும் காக்க வேண்டுமானால், ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர வேண்டுமானால் நம்ம எப்படி தேவனோட ஐக்கியமா இருக்கணும், எப்படி பைபிள் படிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி நோட்ஸ் எழுதி எழுதி வச்சு வச்சு தியானிச்சு கர்த்தருக்குள்ளாக எப்படி பலப்படணும் எல்லாமே தெரியுது. இப்ப பலப்படவும் ஆரம்பிச்சிட்டோம். இப்ப என்ன பண்றது இல்ல, கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் அவர்களை பகுதி கட்டுகிறவர்களாக்கி கொண்டார்கள். எப்படி கானானியர்களை முழுவதுமா துரத்தி விடலை. இதுதான் நம்ம பண்ற தப்பு. பலன் இல்லை, துரத்தி விட முடியல, சரி அது கூட ஏதோ ஒரு ஓகே. இப்ப பலன் இருக்கு, துரத்தி விட முடியும், ஆனாலும் முற்றிலும் துரத்தி விடாமல். இது யார் பண்ண தப்பு?
நம்ம பண்ற தப்பு. நம்மளால முடிந்த அளவுக்கு என்னென்ன காரியங்கள், பிரச்சனைகள், என்னென்ன காரியங்கள்லாம் நம்ம இது பண்ண முடியுமோ அதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், கானானின் கிரியைகள், அந்த ஆவிகள் எல்லாத்தையும் துரத்தி நம்ம வந்து என்ன பண்ணணும், பியாரா இருக்கணும் தெய்வ சமூகத்துல. ஆமென், ஆமென், ஆமென். சில சுபாவங்கள், சில குணாதிசயங்கள், சில விஷயங்கள் நம்மலாம் ஐயோ, அதாவது ஷார்ட்ஸை தொட்டோம்னா சும்மா ஒரு ஏதோ ஒரு சமையல்னு லேசா அப்படியே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த அப்படியே போய்கிட்டே இருக்கு. நமக்கும் ஆசையா இருக்க மாதிரி இருக்கு. அப்படியே போய் போய் பார்த்தா அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஐயோ இப்போ நான் எதுக்காக ஃபோனை ஓப்பன் பண்ணேன் தெரிய மாட்டேங்குது பல நேரங்கள்ல. அதனாலேயே ஐயோ இந்த ஃபோனை வந்து இது ஒரு பெரிய இதுவா இருக்கே, தொல்லையா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை பாதி சில நேரம் ஆஃப் பண்ணியே போட்டுருது. ஏன்னா இப்போ ஃபோன் பண்ணுறவங்க பண்ணாங்கன்னா அப்புறமா பார்த்து எடுத்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா சைலண்ட்டில் போட்டு விட்டுறது. ஏன்னா அது நம்மளை என்ன பண்ணுது, அப்படியே இழுக்குது மணிக்கணக்காக உள்ள சும்மா ஏதோ ஷார்ட்ஸ் தான், அதாவது சின்ன சின்ன காரியங்கள். ஸோ அது அப்படியே நம்மளை இழுக்குது. அப்போ இது இப்படிப்பட்ட காரியங்களை தான் நம்ம விடுபட வேணும். பார்க்கலாம், தப்பு இல்லை, சமையல் பார்க்கலாம், ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம், கால் மணி நேரம் பார்க்கலாம், அரை மணி நேரம் சரி ஏதோ ஒரு டைம் பாஸ்க்காக பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நான் எதற்காக அந்த ஃபோனை தொட்டேனே தெரியாத அளவுக்கு இதுக்குள்ளே நம்ம என் மைண்ட் மதிமயங்கி போன மாதிரி போயிடுச்சு பாருங்க. அப்போது அப்படிப்பட்ட காரியங்களுக்கு இருக்க இடம் கொடுக்கக்கூடாது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயங்களை நம்ம பார்த்தோன்னா, சில பேர் இடத்துல நம்ம பேசும்போது ஆவிக்குரிய காரியங்கள் இல்லாதபடிக்கு உலக காரியங்கள் நம்ம நல்ல ட்ரெஸ்ஸு, இந்த இல்லைன்னா நகைகள் வாங்குறது, இல்லைன்னா இப்படிப்பட்ட சில சுபாவங்கள் உடையவர்களாக ரட்சிக்கப்படாதவங்களா இருப்பாங்க. அவங்களோட நம்ம வந்து மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ளே இருக்கிற அந்த தேவ பலனே போன மாதிரி இருக்கும். அப்படியே ட்ரைன் ஆகிட்டே இருக்கும், அப்படியே ஒழுக விட்டது போல போயிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கர்த்தரை பற்றி பேச போகிறது கிடையாது, விசுவாசத்துக்குரியதுகளை பேச போகிறது கிடையாது. நம்ம அவங்களோடு நேரம் செலவழிக்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த காரியங்களையும் நம்ம அப்படியே உலக பிரகாரமாகவே பேச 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 அந்த கிரியைகள் தான் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே வேர்ல்ட்லேயே அதை பேசிக்கிட்டு பேசக்கூடாதுன்னு இல்லை, அதற்கு ஒரு டைம், அதுக்கு ஒரு லிமிட்டு. ஸோ இதெல்லாத்தையும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்கணும். நிறைய என்னுடைய டைம் வந்து எது சாப்பிடுது அதை குறித்து கவனமுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எது தேவையில்லாமல் என் டைமை சாப்பிடுது அப்படின்ற மாதிரி காரியங்கள், இன்னும் எந்த விஷயத்தில் நான் இன்னும் பலப்படணும், நம்ம ஒரு நோட்டு போட்டு எழுதி வைங்க. காலையிலேயே நேற்று நான் அப்படி தான் செஞ்சேன், எழுதி வச்சேன். இன்னைக்கு இது இதெல்லாம் செய்யணும், இதை இதில் படிக்கணும், இந்த காரியங்கள் செய்யணும், இதை எழுதணும், இந்த மாதிரி பண்ணணும், இதை பைபிளில் எப்படி படிக்கணும், இவங்ககிட்ட பேசணும், இந்த காரியங்கள் செயல்படுத்தணும், என்னென்ன விஷயம் இருக்கோ எழுதி வச்சுக்கிட்டேன். எழுதி வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம செய்யும்போது ஓ இதெல்லாம் இருக்குது, சரி ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு முடிச்சுட்டு டிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி நம்ம என்ன பண்ணலாம், அதை நேற்று ஆரம்பித்தேன், ஆனால் டிக்கெல்லாம் அடிக்கலை, ஒரு 3 விஷயம் தான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்க. அது அடுத்த விஷயம், இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்கேன் அந்த காரியங்கள் செய்வதற்கு. ஸோ நம்ம அப்படியாக ஒவ்வொன்றையும் நம்ம பழகி பழகி தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இன்னும் இன்னும் நம்மை மெருகேற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதாவது இப்போ ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் ஒரு வாலிப பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ட்ரெஸ்அப் பண்ணி நம்மளும் பவுட்ரு போடுவோம், நம்மளும் எல்லாமே நல்லா நீட்டாக சாரீ கட்டுவோம், தலை வாருவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அந்த வாலிப பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒவ்வொரு பார்ட்லேயுமே அழகு இருக்கும். நீங்கள் விரலை பார்த்தீங்கன்னா விரலில் ஒரு டிசைன் போட்டு வச்சுருப்பா, அதில் ஒரு அழகு இருக்கும். அது கண்ணில் ஒரு அழகு இருக்கும். அது ஒவ்வொரு பார்ட்டும் பார்த்து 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 தன்னை மெருகேற்றி வைத்திருப்பாள். கரெக்ட் தானா? அப்போ பார்த்தீங்கன்னா அது பார்க்கவே திரும்ப திரும்ப பார்க்கணும் போல ஒரு அழகு இருக்கும். அதை நான் இதுக்காக சொல்லலை, பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, அது போல் நம்மிடத்துல என்னென்ன சுபாவங்களை இன்னும் நற்குணங்களை சேர்க்கணுமோ அந்த விஷயங்களெல்லாம் சேர்த்து சேர்த்து நம்மை மெருகேற்றி கொள்ள வேண்டும். ஒரு நாளை அதுக்காக நம்ம பயன்படுத்தணும், எழுதி வச்சுக்கணும். இந்தந்த விஷயம்லாம் நான் இன்னைக்கு பண்ணணும்ப்பா, 1 2 3 4 5 6 போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து எது எது முடியுதோ டிக் பண்ணிவிட்டு, ஓ இதுவா, அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமோ கால் மணி நேரமாவது இந்த காரியத்தை நான் செய்யணும், இதில் நான் வளர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்திலும் நம்மை நம்ம மெருகேற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, நல்ல சுபாவம் உள்ளவர்களாக, நற்கனி கொடுக்கிறவர்களாக, ஆண்டவருடைய காரியங்களை சில விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா நம்ம இருக்கணும். இப்போ இந்த ஒரு 4-5 நாளாக வந்து நான் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அது என்னன்னா, அது எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன் ஷார்ட்டாக. அது என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக என் குடும்பத்தை ஒப்பு கொடுத்துருக்கேன். நம்ம இதுவரை பலமுறை அப்படி சொல்லுவேன் அப்படின்ட்டு அப்படி அப்படியே போகும், இல்லை இல்லாமல் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் கூட டோட்டலாகவே அப்படியே நான் காலையில் எழுந்த உடனே good morning Holy Spirit, good morning Father, good morning ஜீசஸ்ன்னு சொல்லுவேன். என் கூடவே இருங்க இந்த நாள் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு என்னை முழுவதுமாக உங்ககிட்ட சரண்டர் பண்ணுறேன், என்னை முழுவதும் அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய பேச்சு, இந்த நாளின் பேச்சு, சிந்தனை, செயல் எல்லாத்தையுமே நீங்கள் ஆளுகை செய்யுங்க ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வேத வசனங்களை சொல்ல சொல்ல வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் அதில் ஒரு போராட்டத்தை நான் பார்க்குறேன். என்னென்னா, நான் இப்படி சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லணும், நமக்கு என்னென்ன வசனங்கள் தெரியுதோ எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதை சொல்ல விடாதபடிக்கு தேவையில்லாத உலக சிந்தனைகள் வந்து அப்படியே நமக்குள்ளே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே ரொம்ப பிடிச்ச மாதிரி வந்த மாதிரி, அதுதான் வந்து உலகம் நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுற காரியங்கள். அப்படி தேவையில்லாத உலக சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஆமாம்ல இன்னைக்கு என்னென்ன பண்ணோம், ஆமாம் ஆமாம் வசனத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தால் வேலையை எப்போ பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம யோசிப்போம் பாருங்க. அதுக்குள்ளே ஏதோ ஒரு கவலையில் போய் அங்கே போய் நிற்கும். ஐயோ என்னடா அது இப்படி காலையில் நல்லா ஆரம்பித்த கவலையில் போய் நிற்கிறோம், அப்புறம் தான் தெரியும். அப்போது தெளிந்த புத்தி உள்ளவர்களாக அந்த சிந்தனை வரும்போதே, ஏ உலக சிந்தனையே வெளியே போ, நான் கர்த்தருக்கு தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னுடைய டைம் வந்து ஃபஸ்ட்டு மினிட்ஸ் வந்து எல்லாமே கர்த்தருக்கு தான் சொல்லிட்டு, நல்லா கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்லிட்டு அந்த வசனங்களை நீங்கள் சொல்லி, ஆமாண்டவர் எப்படியே நீங்கள் என்னை செய்யுங்கன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்களேன். அப்படி தான் நான் செஞ்சுட்டு வரேன். அது மாதிரி வந்து நமக்கு ஒரு மாதிரி டல்லாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே டங்ஸில் நீங்கள் அப்படியே ஆவியில் நிறைஞ்சு நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சும்மா நம்ம பல் விளக்கும் போது இது பண்ணும்போது கூட அப்படியே டங்ஸ்லேயே நீங்கள் பேசிக்கிட்டே இருங்களேன். ஆண்டவரே நீங்கள் என் கூட இருந்து இந்த நாளில் எல்லாருடைய இருதயங்களையும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பயங்கர மாற்றத்தை நான் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த 4 நாட்களா பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு இடையில இடையில அப்பப்ப ஞாபகம் வரும்போதெல்லாம் பரிசுத்த ஆவியானவரே உங்க ஆளுகைக்குள்ளாக என்னுடைய பிள்ளையை ஒப்பு கொடுக்குறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்குறேன், இந்த காரியத்தை ஒப்பு கொடுக்குறேன், நீங்க அதை டீல் பண்ணுங்க, நீங்க டீல் பண்ணுங்க, நான் முற்றிலும் உங்க சார்ந்து கொண்டேன், என்னுடைய சுயம் வேணாம் ஆண்டவரே, என்னுடைய சுய விருப்பம் வேணாம், உங்க விருப்பத்தை நான் என் விருப்பமா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை சார்ந்து கொண்டேன். இந்த 4 நாள் அதை ப்ராக்டிஸ் பண்றேன் நான். இந்த 4 நாள் பயங்கர வித்தியாசம். ஆனா வந்து பிரச்சனை வராம இல்லை, பிரச்சனை அதெல்லாம் எப்பயும் போல அப்படியே சீறி வருது. ஆண்டவரே இந்த சூழ்நிலையில எனக்கு எப்படி நடக்கன்னு தெரியல பரிசுத்த ஆவியானவரே, ஆண்டவரே ஏசப்பா நீங்க தான் ஏசப்பா, நீங்க இதை டீல் பண்ணுங்க ஏசப்பா, நீங்க என்ன சொல்றீங்களோ செய்றேன் அப்படின்னு சொல்லும்போது நேற்று கூட அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஆண்டவர் சொன்னார், நீ இப்போ பேசாம இரு, வாயை மூடி, நீ பேசாத, இந்த காரியத்தை கேட்காத. நான் கேட்க வேண்டிய நியாயமான கேள்விதான், ஆனால் நீ கேட்காத அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் அப்படி கேட்காம சைலண்டாக இருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நன்மை இருந்தது. நான் கேட்காம இருந்தது அது எனக்கு ஆசீர்வாதமாக தான் முடிஞ்சது தவிர இதாக முடியல. ஸோ அந்த மாதிரி ஆண்டவர் அழகாக ட்ரெயின் பண்ணுறாரு. ஸோ அந்த ட்ரைனிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ முழுவதும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட, ஈவன் த்ரூ ஃபோனில் நம்ம பேசும்போது கூட, ஆண்டவரே நான் என்ன ஆண்டவரே பேசலாமா, பேசிகிட்டே இருக்கலாமா, என்ன பேச, அப்படியே ஆண்டவருடைய அந்த ப்ரெசன்ஸோடையே நம்ம செயல்படும் போது அது ரொம்ப பிளெஸ்ஸடாக இருக்குது. அல்லேலூயா. அதை நம்ம எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆவிக்குரிய காரியங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நல்ல ஆண்டவருடைய லீடிங்குள்ளே அது ரொம்ப சுகமாக இருக்குது. அது நல்லா ஹோலி ஸ்பிரிட் லீட் பண்ணுறாங்க, நல்லா கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணி போனாலே போதும், அவர் நம்ம கரத்தை பிடித்து அழகாக கொண்டு போகிறத எல்லா காரியங்களையுமே பார்க்க முடியுது. ஈவன் எங்கள் மாமியார் முதற்கொண்டு எல்லாருமே அந்த ஆவியானவருடைய அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளாக வருகிறதை என்னால் பார்க்க முடியுது. அந்த அந்த ஆட்டங்கள் எல்லாம் அடங்கி குறைந்து அப்படியே அந்த ஹோலி ஸ்பிரிட் லீடிங்குள்ளே அப்படி ஒரு சாஃப்டாக மாறுகிறதை பார்க்க முடியுது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போது கர்த்தர் இப்படியாக மாற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முழுவதுமாய் அவரை சார்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் இன்னும் நம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். நானும் தொடர்ந்து இந்த பரிசுத்த ஆவியானவர் லீடிங்குள்ளே வாழணுன்றதை நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நம்ம எல்லாருமே அதை பண்ணுவோம். கிறிஸ்துக்குள்ளாக நம்ம பலப்படுவோம். அப்படியே நம்ம கண்களை மூடி செபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.